முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் என்னை சந்திப்பதை ஏன் தவிர்க்கிறார் என்பதை அவரிடமே கேளுங்கள் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் முன்னதாக பேரவைத் தலைவர் அப்பாவுவை முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் பேரவைத் தலைவர் அறையில் சந்தித்து பேசினார். இந்நிலையில் வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். நேற்றைய போலவே இன்றும் செங்கோட்டையன் அதில் கலந்து கொள்ளவில்லை. இதேபோல பேரவை அலுவல் முடிந்ததும் அதிமுக உறுப்பினர்கள் அறைக்கும் செங்கோட்டையன் வரவில்லை. இதுகுறித்து எடப்பாடி பழனிசாமியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அவர் தனிப்பட்ட விஷயங்களை இங்கு பேச வேண்டாம் என்று கூறினார். தான் ஒரு சாதாரண தொண்டன் என்றும் எல்லோரும் வரவேண்டும் என எதிர்பார்ப்பதில்லை என்றும் கூறினார். செங்கோட்டையன் என்னை சந்திப்பதை ஏன் தவிர்க்கிறார் என்பதை அவரிடமே கேளுங்கள் என்றும் கூறினார்.
ஒரு பட்ஜெட்டை பார்த்திருக்கீங்க, விவசாய பட்ஜெட்டை பார்க்கும் பொழுது உங்களுடைய
அது அவரை கேளுங்க. காரணம் அவரை கேட்டாதானே தெரியும். என்னை கேட்டா எப்படி தெரியும்? அவரை போய் கேளுங்க சார். நீ அவரை கேளுங்க, ஏன் தவிச்சுன்னு அவரை கேளுங்க. இதெல்லாம் இங்க கேட்கிற கேள்வி இல்ல. தனிப்பட்ட முறை தனிப்பட்ட முறையில் இருக்கிற பிரச்சனை இங்க பேசாதீங்க. நான் என்றைக்குமே யாரையும் எதிர்பார்ப்பது கிடையாது. நான் ஒரு சாதாரண தொண்டர், புரிஞ்சுக்கங்க, தலைவன் கிடையாது.
ஒன்றே முக்கால் மணி நேரம் வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்ததுதான் சாதனையே தவிர அதில் எந்த அறிவிப்பும் இல்லை என்றும் அவர் கூறினார். விவசாயத்திற்கு தனி நிதிநிலை அறிக்கை என்பது போலி தோற்றம் என்றும் அதில் விவசாயிகளுக்கு நன்மை எதுவும் இல்லை என்றும் கூறினார். விவசாயிகளை ஏமாற்றுவதில் வல்லவர்கள் என்பதை திமுகவினர் நிரூபித்துள்ளனர் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.